ஹாய் ஹலோ, 500 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறமா 2019 இந்த ராமர் கோவில் ஆரம்பித்து 2023 இன்றைக்கி திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக இந்த ராமர் கோயில் வந்து ஒரு நிலத்தை வாங்கி அங்கே இப்படிப்பட்ட மிகப்பெரிய கோயிலை வந்து கட்டி எழுப்பியிருந்தாங்கன்னா அது அந்த அளவுக்கு பேசு பொருளாக இருந்திருக்காது. ஆனால் ஏற்கனவே இருந்த ஒரு மசூதியை சுத்தமாக உடச்சி தரமட்டமாக்கிட்டு அங்கே ஒரு ராமர் கோயில் உருவாக்குனது தான் வந்து இன்றைக்கி நாடு முழுவதும் ஒரு பேசு பொருளாக இருக்க காரணமாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது ராமர் கோயிலோட ஃபுல் ஹிஸ்ட்ரியும் அதனோட சிறப்பம்சங்களும், பாபர் மசூதி வந்து எதுக்காக இடித்தாங்க, பாபர் மசூதிக்கு முன்னாடி அங்கே ஒரு ராமர் கோயில் இருந்துச்சா இல்லையா, அதை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தேதியில் ராமர் கோயில் வந்து திறந்திருக்கக்கூடாது, அது நியூமராலஜி படி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்கு உண்டான ஸ்ட்ராங்கான ஒரு சம்பவம் இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரியில் நடந்திருக்கு. அதை பற்றி இன்றைக்கி நீங்கள் தெளிவாக பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நேரா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஹிஸ்ட்ரியை ஒரு 500 வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்ப்போம். இப்படி 500 வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்க்கும்போது அந்த மசூதியை வந்து பாபர் தான் கட்டினாரா அப்படிங்கிறதுக்குண்டான சாட்சியங்கள் எதுவுமே இல்லை. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா அவுரங்கசீப் காலகட்டத்தில் தான் அந்த மசூதி வந்து கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா பாபர் வந்ததுக்கப்புறம் அவர் வாழ்ந்து மறைந்ததுக்கப்புறமா அவரோட நினைவாக வந்து அந்த மசூதிக்கு வந்து பாபர் மசூதி அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஹிஸ்ட்ரியில் நடந்திருக்குது. இதை வந்து இவர் தான் கட்டினார் அவர் தான் கட்டினார் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான சாட்சியங்கள் வந்து கிடைக்கல. கிட்டத்தட்ட 1500 காலகட்டங்கள்லேருந்து 1800 வரைக்குமே வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இந்து முஸ்லீம்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் தான் இந்த காலகட்டங்கள் நகர்ந்து போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் தான் ஒரு குழப்பம் வந்து உருவாயிருக்குது. அது என்ன குழப்பம்னா 1800 காலகட்டங்களுக்கு பிறகு வந்த பிரிட்டிஷ் மத போதகர் ஒருத்தர் வந்து இந்தியா ஃபுல்லாக சுற்றி ஆராய்ச்சி பண்ணி அவர் ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரையில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா வந்து இந்த பாபர் மசூதி இருந்த இடத்துக்கு முன்னாடி வந்து ஒரு இந்து கோயில் இருந்துச்சு, அந்த இந்து கோயிலை வந்து இடித்து தான் வந்து இந்த பாபர் மசூதி கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கட்டுரையை வந்து அவர் எழுதியிருக்காரு. இந்த கட்டுரை வெளியானதுக்கு அப்புறம் தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாயிருக்கு, ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்திருக்குது. இப்படி பாபர் வந்து ஒரு இந்து கோயிலை வந்து இடிச்சு தான் வந்து இந்த மசூதியை கட்டியிருக்காங்க அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பித்தாங்க. இதுதான் வந்து நாளடைவில் மிகப்பெரிய பிரச்சனைகளும் பஞ்சாயத்துகளும் உருவாச்சு. அப்படி எதுக்காக இந்த கட்டுரையை வெளியிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணங்களை வந்து முன்வைக்கிறாங்க. அது என்னென்னா இந்தியாவில் வந்து மக்கள் இந்து முஸ்லீம் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒன்றா இருக்கிறாங்க. இப்படி அவங்க ஒன்றா இருந்தாங்கன்னா நம்ம வந்து அரசியல் பண்ண முடியாது, நம்ம வந்து அவங்களை அடிமைப்படுத்தி ஆட்சி பண்ண முடியாது, அதனால் இவங்களை பிரித்து விடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காகத்தான் இந்த கட்டுரையை வெளியிட்டாங்கன்னு ஒரு சில பத்திரிகைகளை எழுதியிருக்காங்க. இப்படி வருஷங்கள் போக போக நாளடைவில் பேசு பொருளாகி விவாதங்களாகி கடைசியில் வந்து இது கலவரத்திலே போய் முடிஞ்சது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்ததுக்கு அப்புறமா வந்து ரெண்டு தரப்பினருமே வந்து அந்த இடத்த சொந்தம் கொண்டாட ஆரம்பித்தாங்க. இந்த இடம் எங்களுது அப்படின்னு இந்துக்கள் ஒரு பக்கமும், இல்லை இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் ஒரு பக்கமும் சேர்ந்து ஏற்க போராட்டங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை வந்து சட்ட ரீதியை எதிர்கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு மாற்றி மாற்றி கேஸ் போட்டு இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்துக்கள் வந்து ராமர் கோயில் இருந்துச்சு, அந்த கோயிலை இடித்து தான் இப்போ வந்து அவங்க மசூதி கட்டியிருக்காங்கன்னு இவங்க சொல்ல, முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து இல்லை அப்படி ஒரு கோயிலே இல்லை, அது வந்து எங்களுக்கு முஸ்லீமுக்கு சொந்தமான இடம் தான், அங்கே வந்து மசூதி தான் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி எந்த இந்து கோயில்களும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வாதமும், இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேஸ் போட்டுக்கிட்டாங்க. இந்த கேஸு பல வருஷமாக வந்து நிலுவையிலேயே கிடந்துச்சு. இப்படி வழக்கு வந்து நிலுவையில் இருந்த நிலையில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கருத்து முன் வச்சுது. அது என்னென்னா வந்து இப்போ அந்த பாபர் மசூதி இருக்கிற இடத்துல வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி மேற்கொள்ளுங்க, ஏதாவது பழைய கோயில் இருந்ததுக்கு உண்டான ஏதாவது சாட்சி கிடைக்குதான்னு பாருங்கள், அப்படி இருந்ததுன்னா கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுங்கள், அப்புறம் நான் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து தள்ளி வச்சாங்க. அதை வந்து இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி மையம் வந்து கையில் எடுத்துகிட்டு அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியை வந்து மேற்கொண்டாங்க. 10 நாள்லேயே வந்து ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்க. அதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த பாபர் மசூதி இருந்த இடத்துல வந்து ஒரு கோயில் இருந்திருக்கு, கோயில் இருந்ததுக்கு உண்டான இந்து கோயில் இருந்ததுக்கு உண்டான அடையாளங்கள் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து ஒரு அறிக்கையை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அந்த அறிக்கையை பேஸ் பண்ணி தான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து அந்த பாபர் மசூதி இருக்கிற இடம் வந்து இந்துக்களுக்கு தான் சொந்தம், அதனால் அவங்க ஃபர்தராக வந்து ராமர் கோயிலை வந்து கட்டிக்கலாம், கட்டி எழுப்பிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சேம் டைம் அதே மாதிரி முஸ்லீம்ஸ்க்கு அதுக்கு ஆதரவாக வந்து அவங்களுக்கு குறிப்பிட்ட இடத்த கொடுத்து அவங்கள மசூதி கட்டுறதுக்கு நீங்கள் வந்து பரிந்துரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து முடிச்சு விட்டாங்க. இப்படி தான் வந்து ராமர் கோயில் கட்டுறதுக்கு உண்டான அனுமதி கிடச்சி இப்போ கட்டி கோயில் வந்து திறக்க போகிறாங்க, திறந்துட்டாங்க. 500 வருஷத்துக்கு பின்னாடி கட்டப்படுற கோயிலுங்கிறனால 1800 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து அந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. 70 ஏக்கர் நிலப்பரப்பில் 5 கோபுரங்களை வந்து 392 பில்லர்கள் வச்சு கட்டியிருக்கிறாங்க. 34 கதவுகள் அங்கே இருக்குது. அதில் 14 கதவுகளுக்கு வந்து தங்க முலாம் பூசப்பட்டு அந்த கதவுகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இப்படி இன்னும் நிறையா சிறப்புகள் வந்து அந்த கோயில் இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். 2100 கிலோவில் வந்து ஒரு பெல்லை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த பெல்லை வந்து ஒன் டைம் அடிச்சிங்கன்னா அது 5 கிலோமீட்டருக்கு மேலே சவுண்டு கேட்குமா. இதை வந்து மதன் கௌரியே சொல்லியிருக்காரு. அதை ரெஃபர் பண்ணி பார்க்கும்போது அது உண்மையாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து 2000 அடி நிலத்தை குழி தோண்டி அங்கே வந்து இந்த கோயிலை வந்து இந்த கோயில் வந்து ஒரு 1000 வருஷம் கழித்து அது அழிஞ்சு போனாலும் அங்கே ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி நடத்தினாங்கன்னா இங்கே ராமர் கோயில் தான்டா இருந்துச்சு பாருங்கடா அப்படின்னு சொல்லி எடுத்துக்காட்டுறதுக்கு உண்டான சிறப்பான பொருட்கள் எல்லாம் உள்ள 2000 அடிக்கு கீழே வந்து நிறைய இடங்களில் வந்து இப்போ புதைச்சி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததிகள் அதை பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு டிசைனில் தான் வந்து அதை பதிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் அதிகமாக வர்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்த ராமர் கோயில் கட்டப்பட இருக்கிறனால முதல்ல அந்த மண்ணை டெஸ்ட் பண்ணாங்க. அந்த மண்ணை டெஸ்ட் பண்ணும்போது அங்கே வந்து கோயில் கட்டுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இல்லை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறனால இந்த இடத்துல கோயில் கட்டியே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறனால ஃபஸ்ட்டு வந்து அவங்க அந்த கோயில் கட்டுறதுக்கு உண்டான ஸ்ட்ரக்சரையே முதல்ல மாற்றுறாங்க, ஃபவுண்டேஷன் சிஸ்டத்தை மாற்றுறாங்க. முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஏரியா ஃபுல்லாகவே தோண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் தோண்டி எடுத்துகிட்டு 56 லேயருக்கு ஃபுல்லாக சிமெண்ட்டும் இந்த காங்கிரீட்டும் ஃபுல்லாக வந்து கொட்டி கொட்டி 56 லேயராக அடிக்கிட்டே வர்றாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்து அதுக்கு மேலே வந்து எந்த இரும்பு ஸ்டீலு இது எதுவுமே பயன்படுத்தாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் கல்லை வச்சே வந்து அந்த கோயிலை வந்து பில்லர் போட்டு மேலே எழுப்பி கட்டியிருக்காங்க. இப்படி தான் வந்து அந்த ஸ்ட்ரக்சரவே மாற்றி வந்து இந்த ராமர் கோயிலை இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக 1800 கோடி ரூபா செலவில் இன்றைக்கி பிரம்மாண்டமாக நம்மளுக்கு கோயிலை கட்டி கொடுத்துருக்காங்க இன்ஜினியர்ஸ். அந்த கோயிலை கட்டுறதுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கல்லை பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் பிங்க் ஸ்டோன். இந்த பிங்க் ஸ்டோன் வந்து உடையவே உடையாது, எத்தனை வருஷம் பல தலைமுறைகள் கடந்தாலும் அந்த கல் வந்து பாதிப்புக்கு உண்டாகாது. அப்படிங்கிறனால பிங்க் ஸ்டோனை கல்லை வச்சு தான் முழுக்க முழுக்க இந்த ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. கர்நாடகாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட கல்லை வச்சு தான் ராமர் சிலையை செஞ்சுருக்காங்க. அந்த ராமர் சிலையை வந்து வடிவமைச்சர் வந்து மைசூரை சேர்ந்த அருண்ராஜ் அவர் தான் வந்து இந்த ராமர் சிலையை வந்து செதுக்கியிருக்காரு. இந்த கோயிலோட ஃபவுண்டேஷன் போட்டாங்க பார்த்தீங்களா, நான் சொல்லியிருந்தேன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் 56 லேயர் போட்டு ஒரு ஃபவுண்டேஷன் போட்டாங்க இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட 14 மீட்டர் வந்து ஆழம் கொண்டது. அந்த 14 மீட்டர் ஆழத்தில் தான் இந்த 56 லேயர் காங்கிரீட்டு கொட்டி அதுக்கு மேலே இந்த கோயிலோட பில்லர்ஸை வச்சு இந்த கோயிலை வந்து இவ்வளோ கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து 25,000 மக்கள் வந்து தங்களோட செருப்பையும் தங்களோட ஃபோன்ஸையும் வந்து பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு மையத்தை வந்து கட்டியிருக்காங்க. நோட் this point, இதுதான் நம்மளுக்கு முக்கியம். கோயிலுக்கு போகும்போது எவனா செருப்பு திருட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது? அதனால் இப்படியெல்லாம் திருடு போகக்கூடாதுங்கிறக்காக ஒரு மையத்தை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த மையமாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கோவிலில் மட்டும் 34 கதவுகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த 34 கதவுகள் வந்து பிரம்மாண்ட வேலைப்பாடுகளோடு நடந்திருக்கு. அந்த 34 கதவுகளும் அப்படி தான் இருக்குது. அதுவும் போக 14 கதவுகள் வந்து தங்கமுலாம் பூசப்பட்டது அப்படின்னு சொன்னேன். இது எல்லாமே செஞ்சது வந்து தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி போன குரூப் தான் வந்து அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பாராட்டுகள் கொடுக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற சிற்பிகள் மட்டும்தான் ரொம்ப பிரமாதமாக அந்த வேலைப்பாடுகள் வந்து அழகாக செஞ்சுருப்பாங்க. நம்ம நிறைய கோயிலில் பார்த்துருப்போம், அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி. இந்த ஆசாரிகள் வந்து இந்த டோர்களை டிசைன் பண்ணுறதில் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதை வந்து இந்த ராமர் கோயிலையும் நம்ம ஆளுங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது ஹைலைட்டட் பாயிண்ட்ஸு. அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் சிலைக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற பாப்பம்பட்டி வரைக்குமே வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, வாங்கன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணிவிட்டு. அதனால் வந்து நான் போல நிறைய பேர் போயிருப்பாங்க தமிழ்நாட்டிலேருந்து. அப்படி நம்மளாம் போனால் வந்து யாருன்னு பார்க்க மாட்டோம், செலிப்ரிட்டிஸ் போனால் பார்ப்போம் இல்லையா. அப்படி எந்தெந்த செலிப்ரிட்டிகள்லாம் வந்து ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு போயிருக்காங்க, எந்தெந்த விளையாட்டுத் துறையில் இருந்தவங்களும் சரி, அதே சமயம் நடிகர்களும் சரி, அமைச்சர்களும் சரி, யார் யார் போயிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துருக்காரு அவங்களோட ஒய்ஃபோட. அது மட்டும் இல்லாமல் அவரோட மாப்பிள்ளை தனுஷும் போயிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் பாலிவுட் நடிகர்களான அமிதாப் பச்சன், அபிஷேக் பச்சன், ரன்பீர் கபூர், ஆலியா பட்டு, கங்கனா ராணவத்து, விக்கி கௌஷல், கத்ரீனா கைஃப் இந்த மாதிரி நடிகர்கள்லாம் போயிருக்காங்க. தெலுங்குலேருந்து பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி, ராம்சரண் இவங்க எல்லாருமே விசிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட ஹார்ட் பீட்டாக இருக்கிற தொழில் அதிபர்களான அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அவங்களோட ஃபேமிலி இவங்கெல்லாம் போயிருக்காங்க. அப்புறம் நம்ம கிரிக்கெட் விட்டால் எப்படி, நம்ம எந்த பொதுவான இந்தியாவில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதுக்கு ஒன்று செலிப்ரிட்டிஸ் இருப்பாங்க, இல்லைன்னா கிரிக்கெட் வீரர்கள் இருப்பாங்க. அப்படி கிரிக்கெட் வீரர்கள் யார் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அனில் கும்ப்ளே, சச்சின் டெண்டுல்கர், அவர் ஒரு தேசியவாதி, ஆன்மீகவாதி, யாருன்னா யோகா குரு பாபா ராம்தேவ் அவர் கலந்துருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட தொழில் பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாமே வந்து கலந்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கார்ப்பரேட் லெவலில் இருக்கிறவங்க, புரிஞ்சுக்கோங்க, நம்மளை மாதிரி ஆளு கிடையாது. கார்ப்பரேட்டில் இருக்கிறவங்க அவங்க ஃபஸ்ட் இன்விடேஷன் அவங்களுக்கு தான் போயிருக்கும். அவங்க எல்லாருமே கண்டிப்பாக கலந்துருக்காங்க. மினிஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அமைச்சர்கள் பல்வேறு இடங்கள்லேருந்து நேரடி லைவ் டெலிகாஸ்ட் மூலமாக வந்து அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மக்களோடு சேர்ந்து இந்த லைவ் டெலிகாஸ்ட்டை வந்து பார்த்துருக்காங்க. நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேங்க. ஜனவரி 23க்கு அப்புறமா வந்து அயோத்தியில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வர்றதுனால 2 ஹாஸ்பிட்டல் வந்து 150 படுக்கைக்கு அதிகமாக இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலாகவும் 350 படுக்கைகள் கொண்ட இன்னொரு ஹாஸ்பிட்டலாகவும் தரம் உயர்த்தி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி அந்த பர்பஸ்க்காக. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற 6 மாவட்டங்களில் இருக்கிற பக்தர்கள்லாம் வந்து அயோத்திக்கு வந்து போக ராமரை பார்க்குறக்காக அங்கே வந்து ஹெலிகாப்டர் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்தர்கள் வந்து ஈஸியாக வந்து ராமரை தரிசிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த கோயிலை சுற்றி நடந்துட்டு இருக்குது. 1800 கோடி பேர், 1800 கோடி. அதனால் இந்த விஷயங்கள்லாம் அவங்க தாராளமாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி அந்த 70 ஏக்கர் கோயிலில் வந்து மருத்துவமனைகள் இருக்குது, விளையாட்டு மைதானங்கள் இருக்குது, அப்புறம் தியேட்டர்ஸ் இருக்குது. தியேட்டர்ஸ்னால் வந்து இந்த ராமர் ரிலேட்டடுக்கு உண்டான சிறப்பு காட்சிகளை போடுறதுக்கு உண்டான தியேட்டர்ஸ் இருக்குது. ஸ்கூல்ஸ் எஜுகேஷன் பண்ணுற, அதாவது இந்து முறைப்படி ஸ்கூல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த ஆன்மீக வழியில் எஜுகேட் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த ராமர் கோயிலில் வந்து உருவாக்கியிருக்காங்க. மக்களோட நலனுக்காகவும் கோயிலோட நலனுக்காகவும் இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க. 22ஆம் தேதி சரியாக 12:30 மணிக்கு நம்ம பாலராமர் சிலைக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டாரு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி. 18ஆம் தேதியே வந்து 59 அங்குல அடி கொண்ட ராமர் சிலையை வந்து கருவறையில் வச்சுருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி தேதியில் வந்து அந்த கும்பாபிஷேக விழா வந்து நடத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபல எண்கணித ஜோதிடர் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து முற்றிலும் தவறான விஷயம். இன்றைக்கி இந்த 22ஆம் தேதியை வந்து சூஸ் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணனால நாளைக்கு நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது, மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்கணித ஜோதிடர் வந்து ஒரு பொருளை கலைப்பிட்டிருக்காரு. இது வந்து யூடியூப்பில் வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த வீடியோவில் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து கேட்கும்போது நம்மளுக்கே ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் ஹிஸ்ட்ரியை முன்னாடி புரட்டி பார்க்கும்போது அவர் சொன்ன விஷயங்கள் இது தப்புன்னு சொன்னால் தப்புன்னு நடந்திருக்கு. அது என்ன எக்ஸாம்பிளுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மறைந்த கலைஞர் வந்து ஒரு புதுசாக ஒரு சட்டமன்றத்தை கட்டி அதை வந்து திறப்பு விழா பண்ணணும்னு சொல்லி அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் இந்த பிரபல ஜோதிடர் போயிட்டு இது எண்கணித முறைப்படி இந்த நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற தேதி வந்து தப்பாக இருக்குது, அதனால் இந்த தேதியை மாற்றி பண்ணுங்கள், அடுத்த நாள் பண்ணிக்கங்க, இன்றைக்கி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் போய் சொல்லியிருக்காரு.
ஆனால் அதையும் கேட்காம அந்த அன்னைக்கு அவங்க வந்து இந்த சட்டமன்றத்தை ஓப்பன் பண்ணனால தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த சட்டமன்றம் வந்து மூடியே இருந்தது. பிற்காலத்தில் அது திறப்பு விழா பண்ண முடியாமையே போய் அதை வந்து இப்போ இன்றைக்கி ஹாஸ்பிட்டலாக உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவர் அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் இன்றைக்கி தேதியில் வந்து கூட்டுத்தொகை வந்து 22ங்கிறது 2 2 4 போய் முடியுது. அப்படி 4ஆம் நம்பர் வந்து சரியான தேதி கிடையாது ஒரு கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணி திறக்கிறதுக்கு. அதனால் இன்றைக்கி தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணது வந்து தவறான விஷயந்தான். இதை நாங்கள் வந்து நிறைய டைம் வந்து நிறைய லாங்குவேஜில் வந்து இந்த நியூஸை வந்து வெளியிட்டிருக்கோம். ஆனால் அது யாரோட காதுக்கும் போகல, மேலிடத்துக்கு போகலை, மேலிடத்துக்கு போச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க, இதனால் நாளைக்கு பின்விளைவுகள் நிறைய நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து 2 விஷயங்கள் சொன்னார். அது என்னென்னா வந்து கோவிலில் இந்த 4ஆம் தேதி இன்றைக்கி தேதி இப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறனால ஏதாவது ஒரு சின்ன விபத்துகள் வந்து உள்ளே நடந்திருக்கும், ஆனால் அது வெளியே தெரியல இப்போ வரைக்கும். அதே மாதிரி சிவகாசியிலிருந்து கொண்டு போன 2 லாரி பட்டாசுகளும் ஒரு லாரி பட்டாசு தெரியல, தப்பாக சொல்லியிருந்த சாரி. அப்படி அந்த லாரி போகும்போது அந்த லாரி வந்து விபத்துக்குள்ளாச்சு. இப்படி வந்து ஒரு இன்சிடெண்ட் வந்து நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு ஆரம்பமாக தான் இருக்குது, பின்னாடி நடக்கும் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோதிடர் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு 4 தேதிகளை வந்து ஆகாத தேதிகள், இந்த தேதிகளை எந்த நல்ல காரியமும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன தேதிகள்னால் 4, 13, 22, 31 இந்த 4 தேதிகளையும் வந்து எந்த நல்ல விஷயங்களும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணுறாரு. சப்போஸ் உங்களுக்கு அந்த நியூமராலஜியில் நம்பிக்கை இருந்தால் இந்த தேதிகளை முற்றிலுமாக தவிர்த்துடுங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்ல தேதிகள் இருக்குது, அதை வந்து உங்கள் லோக்கலில் இருக்கிற நியூமராலஜிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி தேதிகள் வாங்கிக்கிங்க. ஏன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய இந்தியாவுக்கே வந்து ஒரு ஐக்கானாக இன்றைக்கி இந்த ராமர் சிலையை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த தேதியவே ஒரு தப்புன்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவங்க யாரையும் கேட்காம பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏகப்பட்ட ஜோதிடர்கள், சித்தர்கள் இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட வாக்கு வாங்கிட்டு தான் அந்த கோயிலை திறந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவர் அந்த தேதி தப்புன்னு சுட்டி காட்டியிருக்காரு. அது எப்படி அவரோட பேச்சுகள் நடைமுறையில் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். சோசியல் மீடியாவில் நிறைய மக்கள் ஷேர் பண்ண விஷயங்களும் கமெண்ட் பண்ண விஷயங்களும் வச்சு பார்க்கும்போது இந்த கோவில் வந்து யாரோட மனதையும் புண்படுத்தாமல் உருவாகியிருந்தா இன்னும் சிறப்பு வாய்ந்ததா, இன்னும் நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விதமாக, இன்னும் மகிழ்ச்சிகரமாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் நிறைய மக்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதையே நாமும் எடுத்துக்குவோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணுன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சாதான் நான் போடுற இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் குயிக்காக உங்கள் ஹோம் பேஜை தேடி வரும். நன்றி, வணக்கம்.